Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து பட்ஜெட் குடும்பம் சீரியல் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் வந்து போகிறேன். ஆக்சுவலாக இந்த மாதம் வந்து ஒரே நாள் தான் ஷூட்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஷூட்டிங்க்கு தேவையான திங்ஸை தான் நான் வந்து எடுத்து வைக்க போகிறேன். எப்பவுமே நம்ம பட்ஜெட் குடும்பம் சீரியல் போகும்போது சாரீஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அது கூட நான் நிறைய விஷயம் எடுத்துகிட்டு போக போகிறேன். அது என்னென்ன அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்பவுமே நம்ம பட்ஜெட் குடும்பம் சீரியல் போகும்போது இந்த பேக் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால வழக்கம் போல் நான் இந்த பேக் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை சாரீஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 சாரீ வந்து எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப சிம்பிளாக தான் சாரீஸ் தேவைப்படும் அப்படின்றதுனால நான் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 சாரீ வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த சாரீ, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். சிம்பிளாக கட்ட சொல்கிறாங்க. சில பேர் அங்கே ஷூட்டிங்க்கு வராங்க, காட்டன் எல்லாமே கூட எடுத்துகிட்டு வராங்க. எனக்கு இந்த மாதிரி பூனம் சாரியாக இருந்துச்சு அப்படின்னா கட்டுறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த சாரீ ரொம்ப லைட் வெயிட் சாரீ, சாஃப்டாகவும் இருக்குன்றதுனால நான் இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 சாரீக்கு ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி மிஸ்மேட்ச் பண்ணுற மாதிரி தான் வந்து சாரீஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீ தான். இதுக்கு வந்து மேட்சாக ப்ளவுஸ் வந்து இது கூடவே வந்து இருக்குது. அதனால வந்து இந்த சாரீ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் சாரீ. இந்த எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே பூனம் சாரீ தான். ஆனால் கொஞ்சம் வந்து இது வந்து வெயிட்டாக இருக்கும். அதனால சரி இதுவுமே வந்து இருக்கட்டும், மற்றதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால இந்த சாரியும் அதுக்கப்புறமா வந்து இந்த ப்ளூ கலர் சாரியும் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கட்டிட்டு இருக்கேன் இந்த சாரீ. நான் ஆக்சுவலாக ஷூட்டிங்க்கு வந்து இப்போ காலையிலேயே வந்து ரெடி ஆகிட்டேன். ஏன்னா அங்கே போயிட்டு சாரி எனக்கு எப்படி ஃப்ரெஷ் காஸ்டியூம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா புது சீன் தான் எடுப்பாங்க அப்படின்றதுனால நான் வந்து சாரி எல்லாம் கட்டி நான் ரெடி ஆகிட்டேன். அங்கே போயிட்டு வெறும் ஹேர் டூ மட்டும் பண்ணேன் அப்படின்னா நான் வந்து ஷூட்டுக்கு வந்து ரெடி ஆகிடுவேன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஷூட்டிங்க்கு வந்து நான் மட்டும்தான் போவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவேஷையும் ஸ்ரதனையும் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்மளோட திங்ஸை பார்க்கலாம். இப்போ வந்து சாரீஸ் வந்து வழக்கம் போல் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸ். இதில் எதுவுமே பெருசாக இருக்காது. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயரிங்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பேங்கிள் இருக்குது. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இதையே வந்து போட்டுக்கிட்டேன் நான் நார்மலாக போட்டிருக்கிறது. ஏன்னா அதில் வந்து பெருசாக கிராண்டாக எதுவுமே தேவைப்படாதுன்றதுனால இது மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு லப்பர் பேண்டும் அதுக்கப்புறம் ஸ்லைடு பின்னும் அதுக்கப்புறம் சாரீ குத்துறதுக்கு பின்னும் மட்டும் இருக்குது. எனக்கு எதுவுமே ஆக்சுவலாக தேவைப்படாது, இருந்தாலும் சேஃப்டிக்காக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். அடுத்ததாக வழக்கம் போல் ஷூட்டிங் மிரர் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் வந்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் கிட் வந்து எடுத்திருக்கேன். மேக்கப் பவுச்சுமே நமக்கு வந்து பெருசாக இதில் வந்து தேவைப்படாது, இருந்தாலும் சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்றதுனால வந்து எடுத்திருக்கேன். மேக்கப் வந்து இப்போலாம் வந்து கொஞ்சம் டார்க்காக தான் வந்து போட சொல்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி ஃபுல் பவுச்சாகவே இருக்கட்டும், ஏன்னா இதை வந்து செப்பரேட்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால நான் வந்து இதை வந்து எடுத்திருக்கேன்.
அதுக்கப்புறம் வேற என்ன எடுத்திருக்கேன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் வந்து சேஞ்ச் வந்து எடுத்திருக்கேன், காசு வந்து எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அங்கே போய் ஏதாவது ஒரு விஷயம் எதுவும் தேவையெல்லாம் படாது, இருந்தாலும் நம்ம சேஃப்டிக்காக வந்து காசு இருக்கட்டும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். ஷூட்டிங் போகும்போது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசெல்லாம் எப்போவுமே எடுத்துகிட்டு போக மாட்டேன். அதிகமாக போனாலே 100 ருபீஸ்க்கு மேலே வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். என்ன ரீசன்னா, ஷூட்டிங்கில் வந்து நம்ம ஷார்ட்டுக்கு போய் இருக்கும்போது யாராவது வந்து சில பேர் காசெல்லாம் வந்து எடுத்துருவாங்க. எனக்கு பட்ஜெட் குடும்பம்லேயே அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட்டு புதுசாக ஷூட்டிங் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமில் தான் எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ ஷார்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க மட்டும் சொன்னாங்க, கூட நடிக்கிறவங்க முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க கூட நடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் 5 பேர் நடிச்சிட்டு இருந்தோம். அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணாங்க, தேவி என்னோடதுல வந்து 700 வச்சிருந்தேன், 500 வந்து யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ அப்படியா, தெரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். எனக்கு என்னன்னா, நான் வந்து நானுமே வந்து பார்த்தீங்கன்னா 600 வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். எனக்கு டக்குன்னு அவங்க சொன்ன உடனே சரி நம்மளோட பேக்ல காசு இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 500 எடுத்துட்டு எனக்கு 100 ருபீஸ் மட்டும்தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. எனக்கு எப்பவுமே ஷூட்டிங்கெல்லாம் காசு எடுத்துட்டு போனேன் அப்படின்னா ரொம்ப சேஃபா வந்து வச்சிருப்பேன். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே பேக் தான் வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். எப்படி வந்து அவங்க பார்த்தாங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்குள்ள போட்டு அடியில வச்சுட்டு அது மேலதான் சாரீஸ் எல்லாமே வந்து அடுக்கி வச்சிருந்தேன். அது நோட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, ஆர்டிஸ்ட் இருக்கிற ரூம்ல யாரோ இருக்கவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க, நம்ம அங்கே போய் யாரு என்னெல்லாம் கேட்க முடியாது அப்படின்றதுனால இனிமே ஷூட்டிங் எப்பவுமே ஷூட்டிங் போகும்போது பெருசாக காசு எடுத்துட்டு போக மாட்டேன். அன்னைக்கு என்னன்னா நமக்கு வந்து லொக்கேஷன் ரொம்ப தூரமா இருக்கு அப்படின்றதுனால இப்போ போறதுக்கே வந்து எனக்கு 200 ஆயிடும், வர்றதுக்கு 200 ஆயிடும், ரேபிடோ ஆட்டோல போனாலும். அப்போ வந்து 100 ருபீஸ் வந்து சேஃப்டிக்கு இருக்கட்டும் தான் நான் 500 600 வந்து எடுத்துட்டு போனேன். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாரு. அதனால அந்த காசு அப்படியே என்கிட்ட இருந்துச்சு. சரி வரும்போது ஆட்டோக்கோ அப்படி இல்லைன்னா இவர் வந்துருவாரு, இல்லை ரேபிடோக்கோ வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கே டபுள் மைண்டட்ல தான் வந்து எடுத்துட்டு போனேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்ததுக்கு அப்புறமா இனிமேல் காசே நம்ம வந்து ஷூட்டிங்க்கு எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சப்போஸ் ஷூட்டிங்ல வந்து காசே இல்லை, நான் திடீர்னு இப்போ இவர் வரேன்னு சொன்னாரு வரல அப்படின்னா கூட நாங்கள் இருக்கவங்க கிட்ட யார்கிட்டயாவது எனக்கு ஒரு 100 ருபீஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட வருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து வீட்டில் வந்து கூட கொடுத்துக்கலாம். இனிமேல் கையில வந்து கேஷ் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். அன்னையிலேருந்து வந்து கேஷ் எடுத்துட்டு போறதில்ல. என் தம்பிங்கெல்லாம் வர்றதுனால மேபி அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். இதுல எல்லா மேக்கப் நம்ம நார்மலாக ஷூட்டிங்க்கு என்ன எடுத்துட்டு போவோம் அது எல்லாமே வந்து இதுல வந்து இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து என்னோட ஐட்டம் வந்து எல்லாமே இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தேவேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செட்டு ட்ரெஸ் மட்டும் தான் அவனுக்கு இப்போ போடுறதுக்கு மட்டும் நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு பேண்ட்டு ஒரு செட்டு ஒரு ஷர்ட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு தேவேஷ்க்கு வந்து வாட்ச் இருக்குது, அதெல்லாம் அவனே வந்து எடுத்து வச்சுப்பான். அதனால அவனுக்கு வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ மெயின் ப்ராப்ளம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரதனுக்கு தான். அவனை சும்மா எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போனோம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மினிமமாவது ஒரு 5-6 செட்டாவது ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போவேன். ஷூட்டிங் வேற போகிறேன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் ஃபுல்லாகவே அவனுக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செட்டு ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஃபுல்லாகவே அவன் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி ரஃப் யூஸ் பண்ணுற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் இத்தனை யூஸ் பண்ணுவானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
சும்மா சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்றதுனால, ஏன்னா எப்போ தேவைப்படும், இவன் என்ன பண்ணுவானே எனக்கு வந்து ஐடியா இல்லை. அதனால வந்து இந்த பேக் ஃபுல்லாகவே அவனுக்கு இருக்கட்டும்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். அவன் பால் குடிக்க மாட்டான், தண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிலில் கொடுத்தா குடிக்க மாட்டான். அதனால இந்த 2 கிளாஸ் மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஹக்கீஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ வீட்டில் அப்படின்னா ஹக்கீஸ் எல்லாம் போட மாட்டேன், இன்னர்ஸ் மட்டும் மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஷூட்டிங்கில் வந்து கட்டில் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்றதுனால மேபி பெட்டில் ஏதாவது பாத்ரூம் போயிட்டா அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும்ன்றதுனால ஹக்கீஸ் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னா காலையில் அவனை கீழே கூட்டிகிட்டு போய் ஊட்டுறதுக்கெல்லாம் வந்து டைம் இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக இதில் இட்லி எடுத்துகிட்டு வரோம்னா இதில் சாம்பார் சட்னி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மதியத்துக்கு வந்து ஏன்னா தேவேஷ் வந்து என் கூட சாப்பிட கூட்டிகிட்டு போயிடுவேன். ஸ்ரதனை வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே வந்து தான் ஊட்டுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இது வந்து எடுத்திருக்கேன். தம்பி சாப்பிட்றதுக்கு ஒரு குட்டி பிளேட் ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்பூன் வந்து இருக்கு. ட்ரெஸ்ஸுமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிளும் அதுக்கப்புறம் மாதுளம் பழமும் எடுத்திருக்கேன். ஒரு கத்தி மட்டும் எடுக்கணும், மறந்துட்டேன். கத்தி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தம்பி பிஸ்கெட் இருக்கு. ரஸ்க் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ்க்காக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அங்கே போனால் மேபி ஏதாவது கேட்கலாம் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாருக்கு வந்து போடுறதுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு செருப்பு வந்து எடுத்து வச்சாச்சு. மற்றபடி வேற எதுவும் ஷூட்டிங்க்கு வந்து இன்னைக்கு பெருசாக வந்து எடுத்துகிட்டு போகல. நான் தனியாக போனாலே என்ன பண்ணுவேன்னு தெரியாது லொக்கேஷனில், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டே இருப்பேன். இன்னைக்கு இவங்க 2 பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஷூட்டிங்லாம் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரே ஹோப் என்னன்னா தேவேஷ் வந்து வரான், அதனால வந்து ஸ்ரதனை வந்து அவன் பார்த்துப்பான். எனக்கு நான் ஷார்ட்டுக்கு போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக தம்பி வந்து பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு ஹோப்பில் தான் வந்து 2 பேரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா தேவேஷ்க்குமே இன்னைக்கு வந்து ஸ்கூல் வந்து கிடையாது. அதனால சரி 2 பேரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக அப்படி ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் தெரியல. அதே மாதிரி ஸ்ரதனை வந்து ஃபுல் டேலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு இது வரைக்கும் நான் சமாளிச்சதே வந்து கிடையாது. அதனால இன்னைக்கு டே எப்படி போக போகுதுன்னு எனக்கு காலையிலேருந்து அதே யோசனையாக தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகும்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.